கொழும்பு எந்தேரமுள்ள ரயில் கடவையில் இடம்பெற்ற விபத்தில் கணவர் உயிரிழந்ததனை தாங்கிக் கொள்ள முடியாத மனைவியும் அதிர்ச்சியில் உயிரிழந்துள்ளார். கடந்த 8ஆம் தேதி இடம்பெற்ற இவ்விபத்தில் லியனகே கலம்துசார சில்வா என்பவர் உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் அவரது மனைவி ரசோமா ஹசந்தி திடீர் மாரடைப்பு காரணமாக கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். கணவரின் உடலை வீட்டிற்கு கொண்டு வந்த நிலையில் அதிர்ச்சியடைந்த மனைவி நானும் உங்களுடன் வந்துவிடுவேன் என கதறியதாக அங்கிருந்தவர்கள் தெரிவித்துள்ளனர். கணவரின் இறுதிச் சடங்குகளுக்கான ஏற்பாடுகள் முன்னெடுத்து வந்த நிலையில் நேற்று முன்தினம் மனைவிக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டுள்ளது. உடனடியாக கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் துரதிருஷ்டவசமாக அவரும் உயிரிழந்துள்ளார். ரசோமாவின் பூத உடல் கடந்த 10ஆம் தேதி நள்ளிரவு களனி கோணவலையில் உள்ள பவனுவில இல்லத்திற்கு கொண்டு வரப்பட்டதாக தெரிய வருகிறது. கொழும்பு எந்தேரமுள்ள ரயில் கடவையில் இடம்பெற்ற விபத்தில் கணவர் உயிரிழந்தது.